அனைவருக்கும் வணக்கம். அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்கள் உரிமை மீட்பு குழுவினுடைய மாவட்ட கழக செயலாளர்கள் மற்றும் தலைமை கழக நிர்வாகிகளுடைய ஆலோசனை கூட்டமானது மே 14 மற்றும் 15ஆம் தேதி அன்று நடைபெறும் என்று கழக ஒருங்கிணைப்பாளர் ஐயா ஓபிஎஸ் அவர்கள் அறிவித்திருந்தார்கள். அதன் அடிப்படையில் இன்றைய தினம் மே 14 இன்றைய தினம் முதற்கட்ட அந்த கலந்தாய்வு கூட்டமானது இன்று நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு மாவட்டத்திலையும் மாவட்ட கழக செயலாளர்கள் மற்றும் மாநில பொறுப்பில் இருக்கக்கூடிய தலைமை கழக செயலாளர்கள் வந்து சந்திக்கிறாங்க. அவங்களுடைய கருத்தை ஐயா ஓபிஎஸ் அவர்கள்ட்ட அங்கே சொல்கிறாங்க. தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய 38 மாவட்டத்திலிருந்து வந்திருக்கக்கூடிய மாவட்ட கழக செயலாளர்களை சந்தித்து முடித்த பின்பு நாளை இரவு 8:30 மணிக்கு மேலே ஐயா ஓபிஎஸ் அவர்கள் செய்தியாளர் சந்திப்பு நடத்துவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அப்பொழுது பல பல முக்கிய முடிவுகளை ஐயா ஓபிஎஸ் அவர்கள் எடுத்து அறிவிப்பார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஐயா ஓபிஎஸ் அவர்களை எடப்பாடி பழனிசாமி தரப்பினர் என்ன நினைச்சாங்க? அவர் ஒரே ஒரு ஆள் அப்படின்னாங்க. அப்புறம் அவர்கிட்ட என்னங்க 4 சட்டமன்ற உறுப்பினர் தானே இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்புறம் என்ன சொன்னாங்க, 4 சட்டமன்ற உறுப்பினர்களோடு ஒரு எம்பியும் சேர்த்து 5 பேர் தானே முக்கியத்துவம் வாய்ந்தவர்களாக இருக்கிறாங்கன்னு சொல்லி சொன்னாங்க. தமிழ்நாடு முழுவதும் அவங்ககிட்ட கட்டமைப்பு இருக்கிறதா என்று சொல்லி கேட்டாங்க. இப்போ தமிழ்நாடு முழுவதும் கட்டமைப்பை உருவாக்கிய பின்பு என்ன சொல்கிறாங்க, தமிழ்நாடு முழுவதும் வந்து கிளைக்கழகத்தில் ஆள் போட்டாங்கன்னு சொல்லி கேட்குறாங்க. இன்னைக்கு தமிழ்நாடு முழுவதும் கிளைக்கழகம் வரை ஐயா ஓபிஎஸ் அவர்கள் சொன்னால் நாளை தினமே தேர்தல் வந்தால் கூட களத்தில் களமாட கள போராளிகளாக கழகத்தினுடைய தொண்டர்கள், கழகத்தினுடைய நிர்வாகிகள் தயாராக இருக்கிறாங்க. அதை இன்னைக்கு கண்கூடாக அனைவருக்குமே தெரிந்திருக்கும். ஐயா ஓபிஎஸ் அவர்கள் இந்த ஆலோசனை கூட்டம் நடத்துவதற்கு காரணம் என்ன அப்படின்னா, நம்மை நம்பி வந்திருக்கக்கூடிய நிர்வாகிகளிடத்துல கலந்து ஆலோசித்து அனைவரது எண்ணமும் என்ன, அந்த எண்ணத்திற்கு உட்பட்டு ஒரு முடிவு எடுத்தால் அந்த முடிவை எப்படி செயல்படுத்துவது அப்படின்றத பற்றிய ஆலோசனை கூட்டமாகத்தான் இந்த ஆலோசனை கூட்டமானது அமைந்திருக்கும். அதே போல இன்றைய தினம் காலை நேரத்தில் நடந்து முடிந்த அந்த ஆய்வுக் கூட்டத்திற்கு பின்பு மதிய நேரம் இடைவெளியின் பொழுது வெளியே வந்த கழகத்தினுடைய இணை ஒருங்கிணைப்பாளர் அவர்களை செய்தியாளர்கள் சூழ்ந்து கொண்டனர். அவர் காரில் ஏறுவதற்காக கழகத்தினுடைய இணை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் ஆர்வி அவர்கள் வந்தாங்க. வரும்பொழுது அவரை சூழ்ந்த செய்தியாளர்கள் பல கேள்விகளை அடுக்கடுக்காக கேட்குறாங்க, எதற்காக இந்த ஆலோசனை கூட்டம் அப்படின்னு சொல்லிட்டு. அண்ணன் ஆர்வி அவர்கள் சொன்னாங்க, எங்களுடைய அடுத்த கட்ட நகர்வை பொறுத்து அடுத்து என்ன கட்சியினுடைய வளர்ச்சி, தேர்தல் களத்திற்கு எப்படி போக போகிறோம், அதற்கான ஒரு ஆலோசனை கூட்டமாக இந்த ஆலோசனை கூட்டம் நடந்து கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்லி சொன்னார். அப்புறம் செய்தியாளர் என்ன கேள்வி கேட்குறாங்க, அதிமுக பாஜக கூட்டணி வந்து உருவாகிருச்சு, அப்போ என்டிஏ கூட்டணியில உங்களுக்கு இடமில்லையா என்று சொல்லி செய்தியாளர் வந்து ஒரு கேள்வி கேட்கிறாரு. நச்சுன்னு பதில் சொன்னார். நச்சுன்னு நெத்தியடி பதிலாக கழகத்துடைய இணை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் ஆர்வி அவர்கள் சொன்னாங்க, என்டிஏ கூட்டணியில எங்களை தவிர்க்க முடியாதுன்னு சொல்லிட்டு அண்ணன் ஆர்வி அவர்கள் நச்சுன்னு ஒரு பதிலை சொன்னாங்க. அதற்கு பின்பு ஐயா ஓபிஎஸ் அவர்கள் நாளை தினம், அண்ணன் ஆர்வி அவர்கள் சொன்னது, நாளை தினம் செய்தியாளர் சந்திப்பை அண்ணன் ஓபிஎஸ் அவர்கள் நடத்துவாங்க.
அப்போ முழு முடிவுகளை பல முக்கிய தகவல்களை அண்ணன் ஓபிஎஸ் அவர்கள் வந்து உங்களுக்கு தெரிவிப்பார்னு சொல்லிட்டு அங்கிருந்து அவங்க நகர்ந்து போனாங்க. அதற்கு பின்பும் கூட அங்கே வந்து அந்த மாவட்ட கழக செயலர் கூட பரவலாக பேசி கொண்டிருந்தது என்ன அப்படின்னா, ஒருங்கிணைந்த அதிமுக உருவாகணும், அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை, நம்ம வந்து ஒருங்கிணைந்த அதிமுகவை உருவாக்குவதற்கான முன்னேற்பாடுகளை செய்து கொண்டிருக்கிறோம். ஆனால் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒருங்கிணைந்த அதிமுக உருவாக்குவதை நான் விடமாட்டேன்னு சொல்லி சொன்னார் அப்படின்னா, ஐயா ஓபிஎஸ் அவர்களுடைய தலைமையில் ஒரு கூட்டணியை வந்து உருவாக்கணும், அது மிகப்பெரிய மெகா கூட்டணியாக கட்டமைக்கணும், 2026 இருவரும் இவங்களுடைய ஆட்சியை அமைக்கக்கூடிய ஒரு கூட்டணியாக அதை அமைக்க வேண்டும் என்று வந்திருக்கக்கூடிய அந்த நிர்வாகிகள் பெரும்பாலானோர் தங்களுடைய கருத்தாக அதை சொல்லி கொண்டிருந்தாங்க. ஐயா ஓபிஎஸ் அவர்களை பொறுத்தவரை மாண்புமிகு அம்மா அவர்களுடைய வளர்ப்பு, இதய தெய்வம் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவருடைய விதியை கட்டி காக்க வேண்டும் என்று போராடி கொண்டிருக்கக்கூடிய ஒரு போராட்ட குணம் கொண்ட ஒரு தலைவர், தொண்டர்களுக்கான ஒரு தலைவர், மக்கள் விரும்பக்கூடிய ஒரு தலைவர். அப்படிப்பட்ட தலைவரை முன்னிலைப்படுத்தி 2026 தேர்தல் களத்திற்கு சென்றே ஆக வேண்டும், மிகப்பெரிய மெகா கூட்டணியை கட்டமைத்தே தீர வேண்டும் என்பதில் அங்கே வந்திருக்கக்கூடிய நிர்வாகிகளுக்கு எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்களுக்கும் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. தற்பொழுது தொடர்ந்து இந்த ஆய்வுக் கூட்டமானது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. நாளைய தினமும் தொடர்ச்சியாக நடைபெற இருக்கிறது. வந்திருக்கக்கூடிய நிர்வாகிகளிடத்துல எந்த ஒரு சலனமும் இல்லை, எந்த ஒரு கவலையும் இல்லை. முகப்பொலிவோடு புன்னகையோடு ஐயா ஓபிஎஸ் அவர்களை பார்த்து சந்தித்து பேசிவிட்டு தங்களுடைய கருத்துக்களை தெரிவித்துவிட்டு வந்து கொண்டிருக்கிறாங்க. ஆகையினால ஐயா ஓபிஎஸ் அவர்கள் எடுக்கக்கூடிய முடிவு தான் எங்களுடைய முடிவு. ஐயா ஓபிஎஸ் அவர்கள் என்ன முடிவு எடுத்தாலும் ஐயா ஓபிஎஸ் அவர்களோடு களத்தில் களமாட நாங்கள் தயாராக இருக்கிறோம் என்பதை மட்டும் வந்திருக்கக்கூடிய அந்த மாவட்ட கழக செயலாளர்களும் அந்த முக்கிய நிர்வாகிகளும் தெரிவித்திருப்பதாக சொல்லப்படுகிறது. இப்படி ஒரு பக்கம் ஐயா ஓபிஎஸ் அவர்கள் ஆலோசனை கூட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறார். அண்ணன் வைத்திலிங்கம் அவர்களுடைய பேட்டி மறுபக்கம் ஒரு பரபரப்பை கிளப்பி இருக்கிறது. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் திக் திக் என்று இருந்து கொண்டிருக்கிறார். ஏன் அப்படின்னா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நினைச்சிட்டு இருக்கிறாரு, கட்சிக்கு நம்ம தான் தலைமை, நம்மளை மீறி வந்து இங்கே எதுவும் நடந்து விட போவதில்லை, இவங்க 2026 சட்டமன்ற தேர்தலை எப்படி சந்திக்க போறாங்க, அவங்ககிட்ட கட்சியும் கிடையாது சின்னமும் கிடையாது, கட்சிக்கு நம்ம தான் சொந்தம், சின்னமும் நம்மகிட்ட தான் இருக்குன்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி நினைத்துக் கொண்டிருக்கிறாரு. இன்னும் தேர்தல் ஆணையத்தில் இறுதி விசாரணை நடந்து கொண்டிருக்கிறது, மூல வழக்கு சிவில் நீதிமன்றத்தில் அது ஒரு பக்கம் நடந்து கொண்டிருக்கிறது. இப்படி பல பல பிரச்சனைகள் அதிமுகவிற்குள்ளாக இருந்து கொண்டிருக்கக்கூடிய வேளையில எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நான் தான் கட்சிக்கு தலைமைன்னு சொல்லிட்டு மாறுதட்டி கொண்டிருக்கக்கூடிய வேளையில ஐயா ஓபிஎஸ் அவர்களுடைய இந்த ஆலோசனை கூட்டமானது எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய தூக்கத்தை கெடுத்திருக்கும் என்பதில் மாற்று கருத்து இல்லை. ஏன் அப்படின்னா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நம்மளை என்ன செஞ்சிருவாங்கன்னு சொல்லிட்டு மிக ஏளனமாக பார்த்தவர். இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் என்னென்ன வார்த்தைகள்லாம் சொல்லி ஏளனமாக பேசி கொண்டிருந்தாரோ அந்த வார்த்தைகளுக்கு பூரா இன்று ஒவ்வொரு விடையாக ஐயா ஓபிஎஸ் அவர்கள் தங்களுடைய செயல்பாடு மூலியமாக கொடுத்து கொண்டிருக்கிறார் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி என்னங்க சொன்னாரு?
ஐயா ஓபிஎஸ் அவர்கள்ட்ட தமிழ்நாடு பூரா வந்து நிர்வாகிகள் இருக்கிறாங்களா, மாவட்டந்தோறும் தமிழ்நாடு முழுவதும் நிர்வாகிகள் இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஏளனமாக கேட்டார். இன்னைக்கு என்ன கள நிலவரம்? தமிழ்நாடு முழுவதும் ஏறக்குறைய 1 லட்சத்திற்கும் மேற்பட்ட நிர்வாகிகளை ஐயா ஓபிஎஸ் அவர்கள் நியமனம் செய்திருக்கிறார். கிளை கழகங்கள்ல ஆள் இருக்கான்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஏளனமாக கேட்டாரு. இன்னைக்கு தமிழ்நாடு முழுவதும் கிளை கழகங்கள்ல ஐயா ஓபிஎஸ் அவர்கள் இன்றைய தினம் ஆணையிட்டாரேயானால் நாளைய தினமே தேர்தல் வந்தாலும் களத்திற்கு சென்று களமாட தயாராக இருக்கிறாங்க. அப்படி இருக்கக்கூடிய வேளையில நிர்வாகிகளை பூரா சந்திச்சு நம்மளுடைய அடுத்த கட்ட நகர்வு என்ன என்பதை உறுதிப்படுத்த வேண்டும், அதற்குண்டான ஒரு முடிவை எடுக்க வேண்டும் என்று ஐயா ஓபிஎஸ் அவர்கள் இந்த ஆலோசனை கூட்டத்தை நடத்தி கொண்டிருப்பதை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பயம் கலந்து மிக முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு ஆலோசனை கூட்டமாக இதை பார்த்து கொண்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. இதற்கு ஏன் இவ்வளவு பயம்? இன்னைக்கு கட்சி நம்மளுடைய கட்சி பிரிந்திருக்கக்கூடியதுனால யார் லாபம் அடைந்து கொண்டிருக்கிறாங்க? திமுக தானே லாபம் அடைந்து கொண்டிருக்கிறது. இதே நிலை 2026 சட்டமன்ற தேர்தல் வரை போனாலும் கூட திமுகவுக்கு தானங்க ஒரு எட்ஜு, அதையே நம்ம விட்டு கொடுக்கணும். நம்ம ஒன்னாயிட்டு நம்மளுடைய கட்சியை ஒன்றுபடுத்தி பிரிந்திருக்கக்கூடிய தலைவர்களை ஒன்று சேர்த்து ஒருங்கிணைந்த அதிமுக உருவாக்கி மிகப்பெரிய மெகா கூட்டணிகளை கட்டமைத்து 2026 தேர்தல் களத்திற்கு போனோம் அப்படின்னா நம்மளுடைய வெற்றி உறுதி செய்யப்பட்ட வெற்றி இல்லையா? அதை விட்டு இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இந்த கட்சி நம்மகிட்ட கூட்டணிக்கு வந்துடாதா, அந்த கட்சி நம்மகிட்ட கூட்டணி வந்துடாதா, இவங்க வந்து நம்ம முதலமைச்சர் ஆவதற்காக உழைத்து விட மாட்டாங்களான்னு சொல்லிட்டு ஏங்கி தவிச்சிட்டு இருக்கிறாரு. இப்படிப்பட்ட ஏக்கம்லாம் நமக்கு தேவையே இல்லை. ஒருங்கிணைந்த அதிமுக உருவானால் ஐயா ஓபிஎஸ் அவருடைய தலைமையில் அதிமுக தேர்தல் களத்திற்கு சென்றால் உறுதியாக இருபெரும் தெய்வங்களுடைய ஆட்சி தமிழகத்தில் அமையும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. அதை நோக்கி பயணிச்சோம் அப்படின்னா இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் எடப்பாடி பழனிசாமி அவருடைய இந்த ஆணவ சிந்தனை, ஆணவ முடிவினுடைய விளைவு அதிமுக கொஞ்சம் கொஞ்சமாக அழிவின் பாதைக்கு சென்று கொண்டிருக்கிறது. இன்று அதிமுகவை காப்பாற்ற வேண்டும் என்று போராடி கொண்டிருக்கக்கூடிய தலைவர் ஐயா ஓபிஎஸ் அவர்கள். ஆகையினால இந்த மாவட்ட கழக செயலாளர் மற்றும் தலைமை கழக நிர்வாகிகளுடைய ஆய்வுக் கூட்டத்திற்கு பின்பு நாளை தினம் ஐயா ஓபிஎஸ் அவர்கள் செய்தியாளரை சந்தித்து தங்களுடைய நிலைப்பாடு என்ன, தங்களுடைய முடிவு என்ன, எதை நோக்கி பயணிக்கப் போகிறோம் என்று ஐயா ஓபிஎஸ் அவர்கள் என்ன சொல்கிறாரோ அதை செய்து முடிக்க களத்தில் கள போராளிகளாக கள நிர்வாகிகளும் தொண்டர்களும் தயாராக இருக்கிறார்கள். நாளை பல பரபரப்பான தகவல்களை எதிர்பார்க்கலாம் ஐயா ஓபிஎஸ் அவர்களிடத்துல இருந்து. நன்றி, வணக்கம்.